1 பேதுரு 2வது அதிகாரம் 15வது வசனம், நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த உலகத்துல நீங்கள் நானும் செய்ய வேண்டிய தேவனுடைய இரண்டாவது முக்கியமான சித்தம் நன்மை செய்கிறவர்களாகவே நீங்கள் நானும் இருக்க வேண்டும். எந்தெந்த இடங்களில எந்தெந்த சந்தர்ப்பங்களில நன்மை செய்துவிட முடியுமோ அந்த நன்மையை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது தேவனுடைய பொதுவான சித்தமாய் இருக்கிறது, சபைக்கான சித்தம், உங்களுடைய ஒவ்வொருவருக்கும் அந்த சித்தம். நன்மை செய்கிறீர்களோ இல்லையோ, தயவு செய்து தீமை செய்து விடாதீர்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு வசனம், அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். நன்மை செய்வதென்றால் நான் செய்த நன்மைக்கு எனக்கு பதில் அவர்கள் செய்வார்கள் என்று சொல்லி செய்கிறது அல்ல. நான் நன்மை செய்கிறேன், அவர்கள் செய்கிறார்களோ, அவர்கள் என்னை புகழ்கிறார்களோ, திரும்ப எனக்கு நன்மை செய்கிறார்களோ, அதை குறித்து நான் கவலைப்படவில்லை. கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருடைய சித்தம் நான் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவனாக இருக்க வேண்டும். நன்மை செய்வோம், கர்த்தர் நாமத்தை உயர்த்துவோம்.